Hello friends, welcome to Sangamithra T N P S C. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி பாலிட்டியில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், அதாவது இம்பார்ட்டன்ட் ஆர்டிக்கல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல் கேள்வி, எந்த அரசியலமைப்பு விதி நாடாளுமன்றத்தின் கூட்டத்தொடர் இல்லாத போது குடியரசுத் தலைவர் அவசர சட்டங்களை இயற்ற வழிவகுக்கிறது? அதாவது எந்த அரசியலமைப்பு விதி வந்து நாடாளுமன்றத்தில் கூட்டத்தொடர் நடைபெறாத போது குடியரசுத் தலைவர் வந்து அவசர சட்டங்களை இயற்றலாம் அப்படின்னு சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் டி ஆர்டிக்கல் நூற்றி இருபத்தி மூணு. இதை ஷார்ட்டாக எப்படின்னு சொல்லும் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரின் சட்டம் இயற்றும் அதிகாரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆர்டிக்கல் நூற்றி இருபத்தி மூணு. இதுவே ஆளுநரின் சட்டம் இயற்றும் அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் இரநூத்தி பதிமூணு. குடியரசுத் தலைவரின் சட்டம் இயற்றும் அதிகாரம் நூற்றி இருபத்தி மூணு, ஆளுநரின் சட்டம் இயற்றும் அதிகாரம் இரநூத்தி பதிமூணு. அதை அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா வந்துடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிலேட் பண்ணி படிக்கும்போது மறக்காது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் நூற்றி நாற்பத்தி மூணு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தை வந்து குடியரசுத் தலைவர் கலந்தாலோசிக்கும் அதிகாரம். அதாவது ஏதாவது ஒரு விஷயம் சம்மந்தமாக உச்சநீதிமன்றத்தை வந்து குடியரசுத் தலைவர் ஆலோசனை கேட்கலாம். ஆனால் அந்த ஆலோசனையை வந்து செயல்படுத்துறதும் செயல்படுத்தாததும் குடியரசுத் தலைவரோட விருப்பம். இது மூணுமே இம்பார்ட்டன்ட். அதாவது ஆர்டிக்கல் நூற்றி இருபத்தி மூணு, ஆர்டிக்கல் இரநூத்தி பதிமூணு, ஆர்டிக்கல் நூற்றி நாற்பத்தி மூணு. அதாவது சேர்ந்து ரிலேட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். அதுதான். அடுத்த கொஸ்டின், கீழ்காணும் எந்த சரத்தின்படி பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்குகிறது? கீழ்காணும் எந்த சரத்தின்படி பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கப்படுகிறது? இது கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி சரத்து நாற்பத்தி அஞ்சு. ப்ரீவியஸ் வீடியோஸில் நம்ம இந்த கொஸ்டினை வந்து பார்த்துருப்போம். இது எதில் வச்சுருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா பகுதி நாலில் அரசு நெறிமுறை இருத்தும் கோட்பாடுகள் அதில் தான் வந்து வச்சுருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்குதல் எந்த ஆர்டிக்கல்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் நாற்பத்தஞ்சு. இந்த ஆர்டிக்கல் பதினாலு அதாவது ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இதை வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. தனியாகவே இதை ஒரு கொஷினாகவும் கேட்டிருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ஆப்ஷன் சி ஆர்டிக்கல் நாற்பது பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து, இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டது. ஆர்டிக்கல் நாற்பது வந்து கிராம பஞ்சாயத்து. பதினாலு வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஆர்டிக்கல் நாற்பது வந்து கிராம பஞ்சாயத்து. ஆர்டிக்கல் நாற்பத்தஞ்சு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்குதல்.
அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ளன? ரிப்பீட்டடாக பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் த்ரீ வீடியோஸ்லையுமே முன்னாடி போட்ட மூணு வீடியோலையுமே வந்து அடிப்படை உரிமைகள் பற்றி ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னென்னு பார்ப்போம். இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பகுதி மூணில் இடம்பெற்றிருக்கு. ஆர்டிக்கல் எதுலேருந்து எது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் பன்னெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் உள்ளது வந்து அடிப்படை உரிமைகள் பற்றி சொல்லுது. அடிப்படை உரிமைகள் வந்து எந்த நாட்டிலேருந்து எடுத்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அமெரிக்கா நாட்டிலேருந்து தான் அடிப்படை உரிமைகள் வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டப்ப, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நவம்பர் இருபத்தி ஆறாவது ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுல, அப்போ வந்து எத்தனை அடிப்படை உரிமைகள் மொத்தம் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு இருந்திருக்கும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி வந்து அடிப்படை உரிமையிலேருந்து சொத்துரிமையை நீக்கி நீக்கியிருப்பாங்க. சொத்துரிமையை நீக்கினதுலேருந்து இப்போ வந்து தற்போது ஆறு அடிப்படை உரிமைகள் இருக்குது. அதாவது தொடக்கத்தில் வந்து ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி சொத்துரிமை வந்து அடிப்படை உரிமையிலேருந்து நீக்கிட்டாங்க. நீக்கி அதை வந்து முந்நூறு ஏழு தனியாக ஒரு உரிமையாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ டோட்டலாக எத்தனை அடிப்படை உரிமைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு அடிப்படை உரிமைகள். இப்போ எத்தனை இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு. அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டப்ப சாரி இப்போ வந்து ஆறு, அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டப்ப ஏழு உரிமைகள் வந்து இருந்திருக்கு. அது என்னென்ன அடிப்படை உரிமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை ஆர்டிக்கல் பதினாலுலேருந்து பதினெட்டு, சுதந்திர உரிமை ஆர்டிக்கல் பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும், சுரண்டலுக்கு எதிரான உரிமை ஆர்டிக்கல் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும், சமய சுதந்திர உரிமை ஆர்டிக்கல் இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும், கலாச்சார பண்பாடு மற்றும் கல்வியல் உரிமைகள் வந்து ஆர்டிக்கல் இருபத்தி ஒம்பது டு முப்பது, அரசியலமைப்பு ரீதியான தீர்வு பெறும் உரிமை அது வந்து ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டு. இது எல்லாமே டென்த்து புக்லேயே கொடுத்துருப்பாங்க. பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து டென்த்தில் உள்ள ஆர்டிகல்ஸ் வந்து தனியாக உங்களுக்கு தெரியுமா பாக்ஸில் போட்டு கொடுத்துருப்பாங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் அந்த வீடியோ வந்து பார்த்துருங்க. அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் இடம்பெற்றுள்ளன? இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் வந்து அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் வந்து இடம்பெற்றுள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பகுதி நாலு. பகுதி நாலில் தான் வந்து அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து இடம்பெற்றிருக்கு. இதையும் பார்த்தீங்கன்னா அரசு வழிகாட்டும் நெறிமுறைகளில் உள்ள ஆர்டிக்கலும் அது எந்த பகுதி என்ன ஆர்டிக்கல் அதுவும் ரிப்பீட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. அது ஃபுல்லாக நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் எந்த நாட்டிலேருந்து எடுத்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அயர்லாந்து. அயர்லாந்துலேருந்து எடுத்திருப்பாங்க. இது வந்து பகுதி நாலில் ஆர்டிக்கல் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். அரசு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் வந்து முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். இதுக்குள்ளே தான் அந்த வந்து ஆர்டிக்கல் நாற்பது வந்து பஞ்சாயத்து, ஆர்டிக்கல் முப்பத்தி ஒம்பது ஏ வந்து இலவச க- சட்ட உதவி, அப்புறம் ஆர்டிக்கல் நாற்பத்தஞ்சு ஆறுலேருந்து பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து இலவச கட்டாய கல்வி. இதெல்லாம் இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகளுக்குள்ளே வந்துருக்குது. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் சரத்து பத்தொம்போது எத்தனை அடிப்படை சுதந்திரங்களை உத்தரவாதம் அளிக்கிறது? அதாவது இந்திய அரசியலமைப்பின் சரத்து பத்தொம்போது எத்தனை அடிப்படை சுதந்திரங்களை வந்து உத்தரவாதம் அளிக்கிறது? இந்த ஆர்டிக்கல் பத்தொம்போது வந்து எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளில் வருது. பதினாலுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அடிப்படை உரிமைகள் சொன்னோம்னா அதில் தான் வந்து இது வந்து வருது. இந்த பத்தொம்போது எதை எத்தனை அடிப்படை சுதந்திரங்களை நமக்கு வழங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஆறு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பேச்சு மற்றும் கருத்து உரிமை, ஆயுதங்களின்றி அமைதியாக முறையில் கூடும் சுதந்திரம், மூணாவது வந்து சங்கங்களை ஏற்படுத்தும் சுதந்திரம், நாலு வந்து இந்தியா முழுவதும் தடையின்றி பயணிக்கும் சுதந்திரம், ஆறு வந்து இந்தியாவின் எந்த ஒரு பகுதியிலும் குடியேறும் சுதந்திரம், சாரி அஞ்சு வந்து இந்தியாவின் எந்த ஒரு பகுதியிலும் குடியேறும் சுதந்திரம், ஆறு வந்து வேலைவாய்ப்பு, வணிகம் மற்றும் வியாபார சுதந்திரம். அதாவது இந்திய அரசியலமைப்பின் சரத்து பத்தொம்போது எத்தனை அடிப்படை சுதந்திரங்களை வந்து நமக்கு கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஆறு. என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல் பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரம், ரெண்டாவது ஆயுதங்களின்றி அமைதியான முறையில் ஒன்று கூடும் சுதந்திரம், மூணாவது சங்கங்களை ஏற்படுத்தும் சுதந்திரம், நாலாவது இந்தியா முழுவதும் தடையின்றி பயணிக்கும் சுதந்திரம், அஞ்சாவது இந்தியாவின் எந்த ஒரு பகுதியிலும் குடியேறும் சுதந்திரம், ஆறாவது வந்து வேலைவாய்ப்பு, வணிகம் மற்றும் வியாபார சுதந்திரம் வந்து கொடுக்குது. இந்த அடிப்படை சுதந்திர உரிமை அடிப்படை உரிமையிலேருந்து இது வந்து சுதந்திர உரிமையில் வந்து சுதந்திர உரிமை வந்து டோட்டலாக எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும். இதில் அந்த பத்தொம்போதுலே ஆறு சுதந்திரங்களை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஃபைவ் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் உள்ள ஆர்டிக்கல் வந்து பார்த்துருக்கோம். அந்த அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசியல் நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள், குடியரசுத் தலைவர், ஆளுநர், சட்டமேலவை, சட்டக்கீழவை, இதை பற்றின ஆர்டிகல்ஸ் தான் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. டென்த்தில் உள்ள ஆர்டிகல்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டான உள்ளதை வந்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பார்த்துருங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. Okay friends, thank you.